வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஆச்சரியமான பயணத்துக்கு போறோம். உலகின் மிக முக்கியமான, ஒருவேளை முதல் பெரிய தேவாலயம்னு சொல்லலாம். அதோட கதைக்குள்ள ஆழமா போக போறோம். இது பாரிஸ்ல இருக்கிற நோட்ரடாம் இல்ல, வத்திக்கான்ல இருக்கிற செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவும் இல்ல. இது அதுக்கெல்லாம் முன்னாடி வந்தது. இதோட முழு பேர், அப்பா, ரொம்ப நீளம். Archbasilica of the Most Holy Saviour and of Saints John the Baptist and John the Evangelist at the Lateran.
ஆமா, அந்த பேர் ரொம்ப நீளம்.
ஆமா, ஆனா நம்ம சுருக்கமா செயின்ட் ஜான் லாட்டரன் அப்படின்னு சொல்லலாம். அது வாசல்லே எழுதியிருக்கு பாருங்க, நகரம் மற்றும் உலகின் அனைத்து தேவாலயங்களின் தாய் மற்றும் தலைவர். எவ்ளோ பெரிய வார்த்தை இது! இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு இது ஏன் இவ்ளோ முக்கியம், எப்படி இது தாய் தேவாலயமாச்சுன்னு பார்க்கலாம்.
சரியா சொன்னீங்க. இது வெறும் ஒரு பில்டிங் கதை இல்ல. இது வந்து கிறிஸ்தவ விசுவாசம் எப்படி மறைவா இருந்ததுல இருந்து வெளியே வந்து ஒரு பேரரசே மாத்துச்சுங்கிற கதை. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த தாய் தேவாலயம் பட்டத்துக்கு பின்னால இருக்கிற வரலாற்றையும் அதோட ஆழமான ஆன்மீக அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிறது தான். இது ரோமுக்கு மட்டும் சொந்தமான சர்ச் இல்ல, இது உலக திருச்சபைக்கு ஒரு அடையாளம்.
சரி, அப்போ ஆரம்பத்துக்கு போலாமா? கிபி முன்னூறுகள்ல நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட முன்னூறு வருஷமா கிறிஸ்தவர்கள் மறைஞ்சுதான் வாழ்ந்தாங்க.
ஆமா.
வீடுகள்லயும் நிலத்தடி கல்லறைகள்லயும் தான் கூடி ஜெபிச்சாங்க. அவங்க விசுவாசமே ஒரு ஆபத்தான ரகசியம். ஆனா அப்புறம் பேரரசர் கான்ஸ்டன்டைன் வந்தார். அது ஒரு பெரிய திருப்புமுனை இல்லையா?
ஆமா, அது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. கிபி முன்னூத்தி பன்னெண்டுல மில்வியன் போர். அதுக்கு முன்னாடி கான்ஸ்டன்டைன் வானத்துல ஒரு சிலுவை அடையாளத்தை பார்த்ததா சொல்றாங்க. கூடவே இன் ஹாக் சிக்னோ வின்சஸ், இந்த அடையாளத்துல நீ ஜெயிப்ப அப்படின்னு வார்த்தைகளும்.
ஓ, அப்படியா?
ஆமா, அவர் ஜெயிச்சார். அடுத்த வருஷமே கிபி முன்னூத்தி பதிமூணுல மிலான் சாசனம் வந்துச்சு. அது கிறிஸ்துவர்கள் மேல இருந்த துன்புறுத்தல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது. வழிபாட்டு சுதந்திரம் கிடைச்சது. இது ஒரு புதிய அத்தியாயம்.
அப்போ அது வரைக்கும் ஒளிஞ்சிருந்தவங்கெல்லாம் இப்போ வெளிய வர முடிஞ்சது. கான்ஸ்டன்டைன் அவங்களுக்கு ஒரு பெரிய இடம் கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாரு இல்லையா?
நிச்சயமா. அவர் வெறும் சுதந்திரம் கொடுக்கல, ரோம திருச்சபைக்கே ஒரு கம்பீரமான இடம் வேணும்னு நினைச்சார். அதுக்காக தன்னோட சொத்துல ஒன்ன, முன்னாடி லாட்டரனி குடும்பத்துக்கு சொந்தமா இருந்த நிலத்தையும் அரண்மனையையும் திருச்சபைக்கு கொடுத்தார். அந்த இடத்துல தான் கிபி முன்னூத்தி இருபத்தி நாலுல முதல் பெரிய கிறிஸ்தவ தேவாலயம், அதாவது பெசிலிக்கா கட்ட உத்தரவிட்டார். அது கிறிஸ்து மீட்பருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது.
பெசிலிகா.
ஆமா, அது ஒரு குறிப்பிட்ட வகை பெரிய முக்கியமான சர்ச்சை குறிக்கிற ரோமானிய சொல்.
யோசிச்சு பாருங்க, பல வருஷமா ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு திடீர்னு ஒரு பெரிய ஹால்ல, வெளிச்சத்துல, பளிங்கு தூண்கள், மினுமினுங்குற மொசைக்ஸ், தூப வாசனை. வாவ்! அது வெறும் பில்டிங்கா இருந்திருக்காது, ஒரு புதிய யுகத்தோட தொடக்கம் மாதிரி இருந்திருக்கும்.
உண்மையிலே அப்படிதான். திருச்சபை உலக அரங்கில் கால் பறிச்ச மாதிரி. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. கான்ஸ்டன்டைன் இத மிகவும் பரிசுத்த மீட்பரின் பசிலிக்கான்னு தான் அர்ப்பணிச்சார்.
ஆமா.
ஆனா நாம இன்னைக்கு செயின்ட் ஜான் லேட்டர்னு சொல்றோம். அது எப்படி?
ஆமால, நல்ல கேள்வி. மீட்பரோட பேர்ல இருந்த சர்ச்சுக்கு எப்படி ரெண்டு புனிதர்களோட பேர் வந்துச்சு?
ம் அதுக்கு காரணம், பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த பசிலிக்கா பக்கத்துல ஒரு துறவிகள் மடம் கட்டினாங்க. அந்த மடம் வந்து புனித ஸ்நானக அருளப்பர், புனித நற்செய்தியாளர் அருளப்பர் இவங்க ரெண்டு பேருக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது. அதனால காலப்போக்குல மக்கள் பசிலிக்காவையும் அந்த மடத்தோட சேர்த்து செயின்ட் ஜான் சர்ச்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆனா அதோட உண்மையான முதல் அர்ப்பணம் கிறிஸ்து மீட்பருக்கு தான். அது ரொம்ப முக்கியம்.
ஓ சரி, அதனால தான் அந்த வாசகமும் வாசல்ல இருக்கே, Omnium Urbis et Orbis Ecclesiarum Mater et Caput, நகரம் மற்றும் உலகின் அனைத்து தேவாலயங்களின் தாய் மற்றும் தலைவர். தாய்ங்கிறது புரியுது, ஆனா தலைவருங்கிறது?
ஆமா, தாய்னா ஆன்மீக பிறப்பு, திருமுழுக்கு விசுவாசம் வழியா வர்ற புதிய வாழ்வு. தலைவர் கேப்புட் அப்படின்னா அதிகாரம், முதன்மை. இது ரோமோட ஆயர், அதாவது போப், அவரோட கத்தீட்ரல்.
கத்தீட்ரல்.
ஆமா, கத்தீட்ரலுங்கிற வார்த்தையே கத்தீட்ரப் அப்படிங்கிற லாத்தீன் வார்த்தையிலேருந்து வருது. அதுக்கு அர்த்தம் ஆயர் இருக்கை அல்லது சிம்மாசனம். போப்போட அதிகாரப்பூர்வமான இருக்கை இங்குதான் இருக்கு, செயின்ட் பீட்டர்ஸ்ல இல்ல.
என்னது, செயின்ட் பீட்டர்ஸ்ல இல்லையா?
இல்ல. அதனால தான் இது ரோமோட கத்தீட்ரல், உலகத்தோட தலைமை தேவாலயம்னு சொல்றோம்.
அப்போ வத்திக்கான்ல இருக்கிற செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா அவ்வளவு பாப்புலர்னாலும் உண்மையில போப்போட கதீட்ரல் இதுதானா? இது நிறைய பேருக்கு தெரியாது போல இருக்கே.
உண்மைதான். செயின்ட் பீட்டர்ஸ் ரொம்ப முக்கியம், ஏன்னா அது புனித பேதுருவோட கல்லறை மேல கட்டப்பட்டிருக்கு. ஆனா லாட்ரன் பெசிலிக்கா தான் போப்போட அதிகாரப்பூர்வமான சர்ச். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமா, பதினாலாம் நூற்றாண்டுல போப் ஆவிக்னான் போற வரைக்கும் இது பக்கத்துல இருந்த லாட்ரன் அரண்மனை தான் போப்போட வசிப்பிடமா இருந்துச்சு.
ஓஹோ.
வத்திக்கான் ஒரு சென்டரா வரதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதுதான் திருச்சபையோட நிர்வாக மையமா செயல்பட்டுச்சு.
இவ்ளோ பழமையான முக்கியமான ஒரு கட்டிடம்னா நிறைய சோதனைகளையும் சந்திச்சிருக்குமே.
நிச்சயமா. ரொம்ப காலம் வாழ்ந்து எதுவா இருந்தாலும் அப்படிதானே. லேற்றரும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கு. பூகம்பத்தால சேதமாச்சு, பல தடவை தீப்பிடிச்சு எரிஞ்சது. குறிப்பா ஒன்பதாம் நூற்றாண்டுல படையெடுத்து வந்தவங்க சூறையாடிட்டாங்க. அப்புறம் பதினாலாம் நூற்றாண்டுல போப்லாம் அவிக்னான்ல இருந்தப்போ இந்த இடம் ரொம்ப பாழடைஞ்சு போயிடுச்சு.
ஆனா இன்னைக்கும் நிக்குது. ஒவ்வொரு தடவையும் மீண்டு வந்திருக்கு. இதுவே ஒரு பெரிய மெசேஜ் இல்லையா?
ஆமா, இது திருச்சபையோட கதையே காட்டுது. ஒவ்வொரு அழிவுக்கும் பிறகும் அது திரும்ப கட்டப்பட்டிருக்கு. பதினாறாம் நூற்றாண்டுல போப் சிக்ஸ்டஸ் we ஒரு பெரிய ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணார். அப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டு ஆரம்பத்துல ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சுல அலெசாண்ட்ரோ கெலிலேங்கிற ஆர்கிடெக்ட் தான் நாம இன்னைக்கு பார்க்கிற அந்த பிரம்மாண்டமான பரோக் முகப்ப கொடுத்தார்.
அந்த முகப்பு ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா, அதுக்கு மேல கிறிஸ்து, ரெண்டு பக்கமும் அப்போஸ்தலர்கள், திருச்சபை தந்தையர்கள்னு சிலைகள் இருக்கும். ஒவ்வொரு காலமும் அதோட அடையாளத்தை விட்டுட்டு போயிருக்கு. இது திருச்சபை மாதிரியே அடிபட்டாலும் எப்பவும் புதுப்பிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ள உயிருள்ளதா இருக்கு.
இந்த சர்ச் அர்ப்பணிப்புக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீஸ்ட் கூட இருக்குல்ல? நவம்பர் ஒன்பதாம் தேதி ரோம்ல எங்கேயோ இருக்கிற ஒரு பில்டிங்கோட அர்ப்பணிப்ப உலக திருச்சபை ஏன் கொண்டாடணும்னு சிலர் நினைக்கலாம்.
நல்ல கேள்வி. இது வெறும் கல்லையும் செங்கல்லையும் கொண்டாடுற விழா இல்ல. அது எதை குறிக்குதோ அதை கொண்டாடுற விழா. ஒரு சர்ச் அர்ப்பணிக்கும் போது அது சாதாரண இடமா இல்லாம புனிதமான இடமா மாறுது. அதோட பலிபீடத்துல கிறிஸ்மான் சொல்ற புனித தைலம் பூசுவாங்க. அது ஒரு ஸ்பெஷல் எண்ணெய், கடவுளோட பிரசன்னம், பரிசுத்தம் அங்க இருக்குன்னு காட்டுறதுக்கு.
ஹம்.
சுவரெல்லாம் புனித நீர் தெளிச்சு ஆசீர்வதிப்பாங்க. அந்த இடம் கடவுளோட மகிமைக்காகவும் மக்கள் கூடி வர்றதுக்காகவும் தனியா ஒதுக்கப்படுது.
அப்போ இந்த விழா நம்ம எல்லாருக்கும் ஒரு ஞாபகப்படுத்தல் மாதிரி. திருமுழுக்கு மூலியமா நாமும் கடவுளோட ஆலயம் ஆகுறோம்னு காட்டுதா?
மிகச் சரியா சொன்னீங்க. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் கடிதத்துல கேக்குற மாதிரி தான். நீங்க கடவுளோட ஆலயம்னும் கடவுளோட ஆவியார் உங்களுக்குள்ள இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதா? ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாறு. லாட்ரன் பசிலிக்கா அர்ப்பணிப்பு விழா நம்மளோட சொந்த ஆன்மீக அர்ப்பணிப்பை நினைவுபடுத்துது. நாம ஒவ்வொருத்தரும் பரிசுத்த ஆவியானவர் தங்குற உயிருள்ள ஆலயம். அதனால அந்த பௌதிக ஆலயத்தோட கொண்டாட்டம் நம்ம இந்த உயிருள்ள ஆலயத்தோட முக்கியத்துவத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்துது.
இந்த விழாவுக்கு வாசிக்கிற நற்செய்தி பகுதி கூட ரொம்ப பொருத்தம். இயேசு எருசலேம் தேவாலயத்தை சுத்தம் பண்றாரே, அந்த பகுதி யோவான் இரண்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு.
ஆமா, இயேசு சர்ச்சுக்குள்ள போறார். அங்க வியாபாரம் பண்றவங்கள பாக்குறார். காசு மாத்துறவங்க, புறாவிக்கவங்க. அவருக்கு கோபம் வருது. சாட்டையால அவங்கள மிரட்டுறார். ஏன் அப்பாவோட வீட்டை சந்தையாக்காதீங்கன்னு கத்துறார். அது ஒரு ஷாக்கிங்கான செயல்.
அப்போ மக்கள் கேக்குறாங்க, இத செய்ய உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு. அதுக்கு இயேசு சொல்ற பதில் இன்னும் புரியாத புதிர் மாதிரி இருக்கு. இந்த கோயிலை இடிச்சு போடுங்க, மூணு நாள்ல நான் இத கட்டி எழுப்புவேன்னு சொல்றார்.
யூதர்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கோயில கட்ட நாப்பத்தி ஆறு வருஷம் ஆச்சே, நீ மூணே நாள்ல கட்டி எழுப்புவியான்னு கேக்குறாங்க. அவங்க அந்த பெரிய கல்லாலான பில்டிங்கை பத்தி நினைச்சாங்க. ஆனா நற்செய்தியாளர் யோவான் சொல்ற மாதிரி அவரோ தன் உடலாகிய ஆலயத்தை பற்றியே பேசினார்.
இங்கதான் விஷயம் ஆழமாகுது. அப்போ இயேசுதான் உண்மையான ஆலயம். கடவுள் மனுஷனா நம்ம கூட வாழ்ந்த இடம் அவர்தான். அவரோட மரணமும் உயிர்த்தெழுதலும் தான் அந்த புதிய ஆலயத்தோட கட்டுமானம், இல்லையா?
ஆமா, அவரு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மூணாவது நாள் உயிர்த்தெழுந்தப்போ அவர் ஒரு புதிய ஆன்மீக ஆலயத்தோட மூளைக்கல்லா ஆனார். இந்த ஆலயம் கல்லால் ஆனதில்ல, இது உயிருள்ள கற்களால் ஆனது.
உயிருள்ள கற்களா?
அதாவது திருமுழுக்கு மூலமா கிறிஸ்துவோட இணையிற விசுவாசிகள். நீங்களும் நானும் தான் அந்த உயிருள்ள கற்கள். லேட்ரன் பசிலிக்கா வந்து இந்த ஆழமான உண்மையோட ஒரு சக்தி வாய்ந்த பௌதிக சின்னம்.
ஆக லாட்ரன் தாய் தேவாலயம்னு சொல்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். இது கிறிஸ்தங்கிற உண்மையான ஆலயத்தோட முதல் பெரிய பொதுவான வெளிப்பாடு. அதிலிருந்து தான் உலகத்துல இருக்கிற மத்த சர்ச் எல்லாம் உருவாச்சு. ஒரு தாய் குழந்தைங்களை பெத்தெடுக்கிற மாதிரி ஒவ்வொரு பங்கு தேவாலயமும் அதோட பலிபீடமும் ஒரு வகையில லாட்ரன்ல இருக்கிற அந்த முதல் அர்ப்பணிக்கப்பட்ட பலிபீடத்தோட ஆன்மீகமா தொடர்புல இருக்கு.
அதோட பழமையான சுவர்கள் நம்ம விசுவாசத்தோட ஆழமான அசைக்க முடியாத வேர்களை நமக்கு ஞாபகப்படுத்துது. யோசிச்சு பாருங்க, பேரரசுகள் விழுந்துச்சு, கலாச்சாரங்கள் மாறுச்சு, போப்லா மாறினாங்க. ஆனா கிறிஸ்துவும் அவரோட திருச்சபையும் நிலைச்சு நிக்குதுன்னு லாட்ரன் அமைதியா சொல்லுது. இது உலகத்துல இருக்கிற எல்லா கத்தோலிக்கர்களும் ஒரே குடும்பம், ஒரே திருச்சபைங்கிற ஒற்றுமையை கத்துக் கொடுக்குது.
ஆமா.
விசுவாசம் கஷ்டத்திலையும் அழிவிலையும் கூட நிலைச்சு நிக்குங்கிற தொடர்ச்சியை காட்டுது. எல்லாத்துக்கும் மேல கடவுளோட பிரசன்னம் வெறும் கல்லுலையும் செங்கல்லையும் மட்டும் அல்ல, அவரை நம்புற மனுஷங்களோட இதயத்திலையும் வாழுதுங்கிற நம்பிக்கையை கொடுக்குது.
இருபதாம் நூற்றாண்டுல கூட லேட்ரன் மறுபடியும் ஹிஸ்டரியில வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாட்ரன் உடன்படிக்கை இங்க இருக்கிற அரண்மனையில தான் கையெழுத்தாச்சு.
ஆமா.
இது இத்தாலிக்கும் பரிசுத்த சிம்மாசனத்துக்கும் உள்ள உறவை சரி செஞ்சு வத்திக்கான் நகரத்தை ஒரு சுதந்திர நாடா உருவாக்குச்சு. ஒரு மாதிரி தாய் தேவாலயம் அதோட குழந்தையான வத்திக்கான் அரசு உருவாகிறத பார்த்த மாதிரி இருந்துச்சு.
இன்னைக்கும் உலகத்தோட எல்லா பக்கத்துல இருந்தும் யாத்ரீகர்கள் அதோட பெரிய வெண்கல கதவு வழியா உள்ள வராங்க. உள்ள போனா நடுவுல நிக்கிற பன்னெண்டு அப்போஸ்தலர்களோட பெரிய சிலைகள், தங்கம் பூசின மரக்கூரை, அப்புறம் போப் மட்டும் திருப்பலி செய்யக்கூடிய உயரமான பலிபீடம், இதையெல்லாம் பாக்குறாங்க.
அந்த பலிபீடத்துக்குள்ள என்ன இருக்குன்னு சொன்னீங்க?
அதுக்குள்ள கிறிஸ்துவோட கடைசி இரா போஜனத்துக்கு பயன்படுத்தின மரமேசையோட ஒரு பகுதி இருக்குன்னு ஒரு பாரம்பரிய நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு இன்ச்சும் வரலாற்றையும் விசுவாசத்தையும் பேசுது.
இந்த பௌதீக ஆலயத்தோட அழகு, கலை, வரலாறு எல்லாம் நம்மள இன்னொரு ஆழமான உண்மைக்கு கூட்டிட்டு போகுது. மறுபடியும் புனித பவுலோட வார்த்தைகளுக்கு வருவோம். நீங்க கடவுளோட ஆலயம். நாம ஒரு சர்ச் பில்டிங்குள்ள போகும்போது அது நாம ஆன்மீகமா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளம்.
லேட்டரனோட அந்த கம்பீரமும் அழகும் நம்மளோட உள் ஆலயத்தை, அதாவது நம்ம ஆன்மாவை அழகுபடுத்த ஒரு அழைப்பு. தேவாலயத்திலிருந்து இயேசு வியாபாரிங்களை விரட்டின மாதிரி நம்ம இதயத்திலிருந்து சுயநலம், பாவம், தேவையில்லாத பற்று இதையெல்லாம் விரட்டணும். அந்த ஆலயத்தை அன்பு, விசுவாசம், ஜபம் மாதிரி நல்ல குணங்களால அலங்கரிக்கணும்.
லேட்டரன் அர்ப்பணிப்பு விழா வந்து நம்ம ஆன்மாவோட ஆலயத்தை புதுப்பிக்கவும், பாவம் உடைச்சதை சரி செய்யவும், கிறிஸ்துவ மறுபடியும் நம்ம வாழ்க்கையோட மையமா சிம்மாசனத்துல உட்கார வைக்கவும் ஒரு வருடாந்திர அழைப்பு.
ஒரு பேரரசரோட பரிசா ஆரம்பிச்சு போப்போட வீடா மாறி பல தடவை அழிஞ்சு திரும்ப எழுந்து இன்னைக்கு உலகத்தோட தாய் தேவாலயமா நிக்கிற செயின்ட் ஜான் லாட்டரனோட கதை நிஜமாவே திருச்சபையோட பயணத்தை காட்டுது. அது எப்பவும் திரும்ப கட்டப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ள எப்பவும் புதுசா உயிருள்ளதா இருக்கு. அதனால அடுத்த தடவை நீங்க உங்க ஊர் சர்ச்சுக்குள்ள போகும்போது ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. நீங்க நிக்கிற அந்த இடம் ரோம்ல இருக்கிற அந்த பழமையான பசிலிக்காவோட ஒரு ஆழமான ஆன்மீக பந்தத்துல இருக்கு.
இதுக்கு என்ன அர்த்தம்? நாம எல்லாரும் அந்த ஒரே உலகளாவிய ஆலயத்தோட பாகங்கள், ஒரே குடும்பம், ஒரே உடல். அந்த உயிருள்ள ஆலயத்துல கிறிஸ்து இன்னைக்கும் வாழுறார், செயல்படுறார். அவர்தான் அஸ்திவாரம், மூளைக்கல். இது நம்ம ஒவ்வொருத்தரையும் யோசிக்க வைக்குது. உங்க சொந்த வாழ்க்கையில இந்த உயிருள்ள ஆலயம்ங்கிற உண்மையை நீங்க எப்படி வாழுறீங்க? உங்க விசுவாசத்தோட கற்களை, உங்க ஜெபம், உங்க சேவை, உங்க அன்பு, இதையெல்லாம் எப்படி பாத்துக்கிறீங்க? உங்க ஆன்மாவோட ஆலயத்தை கிறிஸ்துவுக்கு பிடிச்ச ஒரு வீடா மாத்த நீங்க என்ன செய்யறீங்க? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
Remember to subscribe, like, and share.